ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீதிமானுடைய வீட்டிலே அதிக பொக்கிஷங்கள் உண்டு. நீதிமொழிகள் 15:6. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற அநேக மக்களுடைய ஆசை, விசேஷமாக தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்களுக்கும் இருக்கின்ற ஒரு ஆசை என்னவென்றால், இந்த உலகத்தில் நாங்கள் எல்லாவற்றையும் உடையவர்களாய் இருக்க வேண்டும். கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், வீடு இருக்கணும், நகை இருக்கணும், பொண்ணு இருக்கணும், பொருள் இருக்கணும், வாழ்க்கை நல்லா ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கின்றோம். உலகத்தில் காணப்படுகிற மக்கள் அதை நாடி ஓடி அதை தேடி அதை அடைய அவர்கள் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறாங்க. வாழ்க்கை முழுவதும் அதற்காக அவர்கள் அளிக்கின்றார்கள். ஆனால் வேதவாசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய வீட்டிலே அதிக பொக்கிஷம் உண்டு என்று சொல்லுகிறார். அப்ப இது என்ன பொக்கிஷம்? அப்ப இந்த பொக்கிஷம் அநீதிக்காரன் வீட்டில் இருக்காது. இந்த பொக்கிஷம் உலகத்து மக்கள்கிட்ட இருக்காது. இந்த பொக்கிஷம் இந்த அந்நியர்கள்கிட்ட இருக்காது. தேவனை அறியாதவர்கிட்ட இருக்காது. இந்த பொக்கிஷம் யார்கிட்ட மட்டும்தான் இருக்கும்? நீதிமானுடைய வீட்டில் மட்டும்தான். யார் நீதிமான்? கர்த்தருடைய வழியில நடந்து இரவும் பகலை அவர் தேடி தனக்கு நஷ்டம் வந்தாலும் அதை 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 செய்கிறவன், அநேகருக்கு நன்மையான காரியங்களை, யதார்த்தமான காரியங்களை தேவனுக்கு பயப்பட்டு அவருடைய வழியில நடக்கின்ற, அவருடைய சித்தத்தை செய்கின்ற, அவருக்கு பிரியமாய் இருக்கின்ற ஒரு நல்ல பிள்ளைதான் நீதிமான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்துக்கு கேட்டு அவருடைய சித்தத்தை செய்து அவருக்காக வாழ்கின்ற ஒரு நல்ல ஒரு மனிதன் தான் நீதிமான். வேதாகமத்தில் பார்க்கும்போது சொல்லுகிறார், நீதிமானுடைய கொம்பை ஆண்டவர் உயர்த்துகிறார். நீதிமான் பனையை போல செழித்திருக்கிறான். நீதிமானுடைய கையின் கிரியைகளை எல்லாம் கர்த்தர் ஆஸ்வதிக்கிறார். நீதிமான் செழிப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் அநேக இடங்களில் நீதிமானுக்கு வரும் ஆசீர்வாதத்தை நாம் பார்க்க முடியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இங்க சொல்லுகின்ற இந்த ஆசீர்வாதம், இந்த பொக்கிஷம் என்னவென்றால், நீதிமானுடைய வீட்டில் கார் இருக்காது, ஆனால் அங்கே சமாதானம் இருக்கும். அங்கே வீடு இருக்காது, அங்கே அவர் ஆண்டவருடைய கிருபை இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வியாதி இருக்காது, ஆண்டவருடைய சுகம் இருக்கும். அங்கே ஆசீர்வாதம் இருக்கும், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆண்டவர் அவருடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பார். ஆண்டவர் அவர்களை எப்போதும் சமாதானத்தின் வழியில் நடத்துவார். அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. அவருடைய தேவைகளை ஆண்டவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். அவருடைய எல்லா குறைவுகளும் நிறைவாய் மாற்றுகிறார். கார் இருக்காது, பங்களா இருக்காது, வீடு இருக்காது, நகை இருக்காது, ஆஸ்திகள் இருக்காது, இதெல்லாம் இருக்காது. ஆனால் ஆண்டவருடைய பொக்கிஷம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆவியினால தேவன் அருளுகின்ற பொக்கிஷம் அங்கே காணப்படும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அந்த பொக்கிஷம் தான் நம்மை பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கும். அந்த பொக்கிஷம் நம்ம சமாதானத்திற்குள்ள கொண்டு போகும். பாருங்க, அநேகருடைய வீட்டில் கார் இருக்குது, பங்களா இருக்குது, நிறைய பேங்க் பேலன்ஸ் இருக்குது, நகை வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க, ஆனால் சந்தோஷம் இல்லாமல் இருக்காங்க, ஆனால் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க, வியாதியில் இருக்கிறாங்க, உயிரை குறித்து ஜீவனை குறித்து அநேக விதத்தில் பயந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் நீதிமானாக இருக்கிற நீங்களும் நானும் எதை குறிச்சும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஆபிரகாம் சொல்றார், நான் ஆண்டவருடைய பரலோகத்துக்கு நேராக என்னுடைய கைகளை நீட்டினா என் தேவைகளை எல்லாம் ஆண்டவர் சந்திப்பான்னு சொல்லிட்டு நீதிமானாக இருக்கிற நீங்கள் நானும் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் நீதிமானாக இருக்கிறீங்களா? நீதிமானாக இருந்து பிரதர் நான் எதுவுமே செய்யலை, வீடு கட்டல, பங்களா இல்லை, அந்த பிரதர் நான் நகை சேர்க்கல, என் பசங்களை சரி, எதை குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய கிருபை உங்களுக்கு இருக்குது, ஆண்டவருடைய இரக்கம் உங்களுக்கு இருக்குது, ஆண்டவருடைய தயவு இருக்குது, அவருடைய பொக்கிஷம் உங்க கூட இருக்குது. நீங்கள் எப்படி எந்த நிலையில் இருந்தாலும் சந்தோஷமாய் சமாதானமாய் நடத்துகிற தேவன். பாருங்க, யாக்கோபுடைய வாழ்க்கையில் 14 வருடங்கள் கஷ்டப்பட்டார். ஆண்டவர் 6 வருடத்தில் அந்த நீதிமான கடவுள் உயர்த்தி பெரிய பரிவாரங்களாய் மாற்றினார். இன்னைக்கு உங்களை ஆண்டவர் உயர்த்துகிறார். நீதிமானாக இருக்கிற உங்களை ஆண்டவர் உயர்த்துகிறார். தேவனுக்கு பிரியமாக இருக்கிற உங்களை உயர்த்துகிறார். தேவனுக்காக ஓடுகின்ற உங்களை ஆண்டவர் உயர்த்துகிறார். தேவனுடைய சித்தத்தை செய்கிற உங்களை ஆண்டவர் உயர்த்துகிறார். உங்களுடைய வீட்டில் ஆண்டவர் பொக்கிஷத்தை வைக்கிறார். சமாதானத்தின் பொக்கிஷம், சந்தோஷத்தின் பொக்கிஷம், அவருடைய கிருபையின் பொக்கிஷத்தை அவர் உங்களுடைய வீட்டில் வைத்திருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீதிமான்களாய் இருக்கும் பொழுது இந்த உலகம் அழியும் போது அழிந்து போகின்ற பொக்கிஷம் அல்ல, எப்பொழுதும் அழியாத நிரந்தரமான நித்திய பொக்கிஷத்தை கர்த்தர் உங்க வீட்டில் வைக்கிறார். அப்போனா நீங்கள் என்னவா இருக்கணும் தெரியுங்களா? நீதிமானாக இருக்கணும், நீதியாய் நடக்கணும், நீதியின் பாதையில் நீங்கள் ஓடணும், கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுந்த அவரோட கட்டளைகளுக்கெல்லாம் நீங்கள் கீழ்ப்படியும் போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் நாங்கள் நீதிமானாய் இருந்து ஆண்டவரே பொக்கிஷத்தை அடைந்து, ஆண்டவரே இந்த உலகத்தில் அழிந்து போகாத பொக்கிஷம், அது கர்த்தருக்கு கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த பொக்கிஷத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் கஷ்டம் நஷ்டம் ஆண்டவரே சோதனைகள் போராட்டங்கள் ஆண்டவரே அவமானங்கள் நிந்தைகள் மத்தியில் ஓடி ஆண்டவரே நாங்கள் நீதிமானாய் நிலை நிற்க, நீதிமான் பனையை போல செழிப்பான் ஆண்டவரே, நாங்களும் அப்படியாக செழிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.